வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. ரொம்ப நாள் கழித்து அம்மா வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிட்டேன். எப்பயும் போல் என்னையே அறியாமல் அம்மா அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்துட்டே வீட்டுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரியும் எங்கள் அம்மா தான் இறந்து போய் ரொம்ப நாள் ஆச்சே, ஏதோ ஒரு பழக்க தோஷத்தில் அப்படி சொல்லிட்டு வந்துட்டேன். ரெண்டாவது, பல விஷயங்களை நான் யோசித்து பார்த்தேன். நேற்று நைட்டும் யோசித்தேன். இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து இங்கே உட்காந்து யோசித்து பார்த்தேன். நம்மளுக்கு மாத்திரம் ஏன் இவ்வளவு கஷ்டம், துன்பம், துயரம், என் விஷயம் இல்லாமல் என் மகன் விஷயம் எல்லாத்தையும் யோசித்து பார்த்தேன். என்னால் வந்து மனசே தாங்கலை. ஒரே முடிவாக நான் எடுக்கலாம் அப்படிங்கிறது இப்போ உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். அது வந்து எனக்கே ஒரு, உங்களுக்கு கேட்குற உங்களுக்கு அதிர்ச்சியாகவும் இருக்கும், எனக்கும் ஒரு மாதிரி ஒரு இதாக தான் இருக்குது. அது சொல்ல தயக்கமாக இருக்குது. இருந்தாலும் நான் சொல்கிறேன். யாரும் வந்து இதை கேட்டுட்டு கலங்க வேணாம், யாரும் வந்து வருந்த வேணாம். ஏன்னா எனக்கு இந்த மீடியா போதும்னு நினைக்கிறேன். இந்த வலைதளம் என்னை ரொம்ப பாடாக படுத்திருச்சு. நான் இந்த யூடியூப்புக்கு வந்தது முதலையாவது இந்த டிக்டாக்கில் இருந்தப்போ கூட எனக்கு எதுவுமே தெரியலை, ஒரு பிரச்சனை இல்லாமல் போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சும்மா ஒரு பொழுதுபோக்காக வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நான் ஒரு முழு நேர யூடியூபராக நான் மாறிட்டேன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதனால் வந்து நான் லாபம் அடைஞ்சதை விட என் வாழ்க்கையில் வந்து நிறைய நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் தான் நான் அடைஞ்சிருக்கேன். பல வார்த்தை நான் பல மாதிரி யோசித்து பார்த்துட்டேன். எதுக்கு நம்மளுக்கு இந்த மீடியா? ஏன் இந்த மீடியா இல்லாமல் நம்மளால் வாழ முடியாதா? ஏன் இந்த மீடியா தான் வந்து எனக்கு எனக்கு சில நட்புகளை கொடுத்துருக்கு. தோழிகள், த தங்கைகள், சில உடன்பிறவாத அக்காமார்கள், தங்கச்சிமார்கள், மாப்பிள்ளைங்க, என் உயிருக்கு மேலாக நினைக்கிற என்னுடைய மாப்பிள்ளைங்க, உங்கள் எல்லா சொந்தமும் ரத்த பந்தம் இல்லைன்னாலுமே ஒரு சொந்தமாக உங்கள் எல்லாரையுமே எனக்கு கொடுத்துருக்கு. நான் இல்லைன்னு சொல்லலை, அது மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனாலும் எவ்வளவு தான் நான் வந்து சம்பாரித்தாலும், எவ்வளவு தான் சொந்தங்களை சேகரித்தாலும், எவ்வளவு தான் உங்களை வந்து நட்பை வந்து நான் வந்து அடைஞ்சாலும் எனக்குள்ளே வந்து ஒரு பூஜ்ஜியம்தான் இருக்குது. இவ்வளவு கஷ்டப்படுறோமே, இவ்வளவு தூரம் நம்ம நல்லா சம்பாரித்து நல்லா தானே இருக்கோம், ஆனாலும் நம்மளுக்கு வாழ்க்கையில் மன நிம்மதிங்கிறதே இல்லையே. இப்படி நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரித்து என்ன பிரயோஜனம்? இதனால் வந்து எனக்கு ஏதாவது ஒரு பயன் இருக்கா? ஒரு காலத்தில் நான் ஏதோ டூ வீலரில் வந்து ஒரு ஆட்டோ கன்சல்ட்டிங்காக இருந்து ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருந்தப்போ எனக்கு கிடைச்ச அந்த வருமானத்தில் இருந்த ஒரு நிம்மதியும் மன நிறைவும் இப்போ நான் இருக்கிற இந்த வாழ்க்கையில் எனக்கு இல்லை. நினச்சா இங்கேருந்து பார்த்தா சென்னைக்கு, பார்த்தா பாண்டிச்சேரிக்கு, கோர்ட்டுக்கு, கோயமுத்தூருக்கு, வாய்தாவுக்கு, வக்கீலுக்கு, ஆக மொத்தத்தில் என் வாழ்க்கையில் பாதி நாள் இந்த மாதிரி வழக்குலையும் வக்கீல்லையும் இந்த மாதிரி என்னுடைய போயிருச்சு. நான் நல்லா யோசித்து பார்த்துட்டேன், எதுக்கு இன்னமும் இருந்துக்கிட்டு இதனால் வந்து எனக்கு வந்து நன்மைகள் நிறையா இருந்தாலும் எதிரிகள் வந்து என்னை வந்து வாழ விட மாட்டேங்கிறாங்க. நானும் பல மாதிரி யோசித்து பார்த்துட்டேன். நம்ம எவ்வளவு தான் ஒரு சில பேர்கிட்ட எதிரிகளாக இருக்கிறவங்கள்ட்ட மன்னிப்பும் கேட்டாச்சு, கண்ணீர் விட்டும் அழுதேன். ஒரு காலத்தில் உங்களுக்கே தெரியும், எங்கள் எனக்காகவும் எங்கள் அம்மாவுக்காகவும் எங்களை விட்டுருங்கன்னு சொல்லிலாம் ஒரு நாள்லாம் கெஞ்சினோம். ஆனால் அதையும் தாண்டி அடுத்தடுத்து நம்மளை டார்கெட் பண்ணதும் இல்லாமல் என் குடும்பத்தையும் டார்கெட் பண்ணி, என் பிள்ளையவும் டார்கெட் பண்ணி, அவனுக்கும் ஒரு கேஸை வாங்கி கொடுத்து, என் பொண்டாட்டிக்கு ஓடுகாலிங்கிற பட்டத்தையும் கொடுத்து, என்னைய புரோக்கருங்கிற பட்டத்தையும் கொடுத்து, வாழ்க்கையில் வந்து நிம்மதியே இல்லாத வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பல விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. யாருமே நான் சொல்கிற பேச்சை கேட்குறதில்ல. குறிப்பாக என் கூட இருக்கிற இந்த இரண்டு பெண்கள், அந்த பக்கம் பார்த்தா சுமி, அது உட்காந்துக்கிட்டு அதோடைய ஆடியோக்கள் தினம் தினம் ஒன்று ஒன்றா வர வர அதை காலையில் எந்திரிச்ச உடனே சுப்பிரபாதம் கேட்குறோமோ இல்லையோ, இந்த பாதத்தை நான் கேட்டு கேட்டு எனக்கு அப்படியே அதில் ஒரு இரிட்டேட்டிங், மண்டை குடைச்சல். என்னடா அது, ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஒழிச்சு கட்டிட்டு நிம்மதியாக வாழலாம், சரி ஏதோ இது ஒன்று இதோடு போகட்டும், சரி அடுத்து நம்ம மானத்தை காப்பாற்றிக்கிட்டு நம்ம இப்போ பொண்டாட்டியும் பார்த்துக்கிட்டு நல்லபடியாக இருப்போம்னு நினச்சா அடுத்தடுத்து பிரச்சனைகள். அந்த பக்கம்தான் அப்படின்னு பார்த்தா இந்த பக்கம் சூர்யா விஷயத்தில் வந்தால் இங்கிட்டும் அப்படித்தான் இருக்குது. இவளும் பார்த்தா எங்கிட்டாவது ஒருத்திக்கிட்ட பேசிக்கிட்டு வீடியோக்களை கொடுக்குறது, ஆடியோக்களை கொடுக்குறது, அஸ்கி வாய்ஸில் பேசுகிறது, ஏதாவது ஒரு பிரச்சனையில் இவளும் மாட்டிக்கிட்டு தான் இருக்கா. இவ பிரச்சனையில் மாட்டுறது பத்தாதுன்னு சொல்லி என்னையும் சேர்த்து சேர்த்து வந்து கோர்த்து கோர்த்து விடுறா. எல்லா வகையிலும் இவளுக்கு ஒரு பிரச்சனைனா இவ கூட பின்னாலேயே நானும் போகிற மாதிரி இருக்குது. இவளுக்கு ஜெயிலுனா எனக்கும் ஜெயிலு, இவளுக்கு பெயிலுனா எனக்கும் பெயிலு. வாழ்க்கை பூரா வாய்தா, வாழ்க்கை பூரா கோர்ட்டு வக்கீலு. இது எதுக்கு நம்ம சம்பாரித்து சம்பாரித்து வாழ்க்கையில் அந்து நொந்து போனது தான் மிச்சம். வேறு இதில் என்னத்தை நான் கண்டேன்? ஒரு நிம்மதியாக ஒரு பத்து நிமிஷம் ஒரு குடும்பம் குட்டியோடு உட்காந்து பேச முடியுதா, பழக முடியுதா, சிரிப்பாக சந்தோஷமாக இருக்க முடியுதா? நேற்று அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அங்கேருந்து வந்திருக்கேன். ஒரு அரை மணி நேரம் என் வீட்டில் என் குழந்தை குட்டியோட, என் பேரனோட, நான் என் குடும்பத்தோட செலவு பண்ண என்னால் முடியலை. எல்லா பேருமே நைட்டு கேட்டீங்க, எனக்கு அது ஒரு நெருடலாகவே இருந்துச்சு. ஏன்னே நேற்று தான் வந்திருக்கீங்க, இப்போ தான் உங்கள் மகனை கூப்பிட்டு வந்திருக்கீங்க, உங்கள் பேரன் லாலா லாலான்னு சொல்லி உங்கள் மேலே பாசமாக இருக்கான், அவனை விட்டுட்டு இப்போ நீங்கள் கிளம்பி நீ சூர்யா வீட்டுக்கு போகணுமானே, அங்கேயே இருக்க வேண்டியதானே ஒரு நாள் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க. நானும் அப்படி ஏசி அது இதுன்னு சொல்லி உங்களை ஒரு மாதிரி சமாளித்து போனேன். ஆனால் நைட்டு படுத்துக்கிட்டு யோசித்தேன், இது என்ன வாழ்க்கை, இதுக்கு பேர் வாழ்க்கையா? இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பேசாமல் நம்ம வாழாமே இருந்துட்டு போயிடலாம். யாராவது ஒருத்தவங்களுக்காவது நம்ம உண்மையாக இருக்கணும். இவளை விட்டால் அவளுக்கு பிடிக்கல, அவளை விட்டால் இவளுக்கு பிடிக்கல, இவளுக்கு விசுவாசமாக இருந்தால் அவள் அங்கேருந்து போனை போட்டு கத்துறா. இதே சுமிக்கு விசுவாசமாக இருந்தால் இவ எப்போ வீட்டுக்கு வருவ, எப்போ வர எப்போ வரேன்னு சொல்லி இவ ஒரு பக்கம் என்னங்கங்கங்கங்கன்னு இவ ஒரு டார்ச்சரு. ஆக மொத்தத்தில் ரெண்டு பக்கமே நான் மாட்டிக்கிட்டு முழி பிதுங்கி போய் கிடக்கிறேன். கண்ணாமூடி வெளியே வராத ஒரு குறை தான். நான் இதுக்கு என்ன ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு சொன்னால், இனிமேல் நம்மளுக்கு இந்த மீடியா வேணாம்.
வலைதளமே வேணாம். இதனால் நான் நடஞ்ச நன்மையை விட தீமையில் தான் அதிகம். ஸோ நம்ம ஏதாவது ஒரு பழைய மாதிரி ஒரு டூ வீலர் ஆட்டோ கன்சல்ட்டிங்காவோ இல்லை வேறு ஏதாவது நம்ம ஒரு சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கி நம்ம பா போவோமா, எதுக்கு இந்த மீடியா விட்டுட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ரெண்டாவது, என்னுடைய மகனுக்கும் ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்க வேண்டிய ஒரு கடமையில் நான் இருக்கேன். அவனுக்கு ஒரு இப்போ வந்துட்டான், இனி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நான் போகணுமா இல்லையா? இப்படியே அவன் வாழ்க்கை போயிடணுமா? முடியாதுல்ல. அடுத்து ஏதாவது ஒன்றில் தேவையில்லாமல் இந்த செட்டப் கிளவி ஏதாவது ஒரு வேலையை பார்த்து ஏதாவது பிளானை போடுவாள். இதெல்லாம் வேணாம்னா நாங்கள் யாருமே வலைதளத்தில் இருக்க வேணாங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கேன் நான். என் மகனும் அதை தான் சொன்னான், பெரியவன். நான் அந்த லைவை முடிச்சுட்டு நேற்று அவன்கிட்ட ஒரு பத்து கால் மணி நேரம் பேசினேன். எதுக்கு உங்களுக்கு இந்த பொழப்பு, அல்லோல கல்லோலப்பட்டுக்கிட்டே திரியிறீங்க, பேசாமல் நீங்கள் ஒரு டூ வீலர் கம்பெனி வைங்க, இல்லையா ஒரு ஆட்டோ கன்சல்ட்டிங்காக போங்க, இல்லையா பேசாமல் என் கூட வாங்க, நான் ஏதாவது என் கூட ஈவெண்ட்டுக்கு போகிறேன்னா என் கூட வந்து வீடியோ எடுக்கிறது, இந்த ஏதாவது என் கூடவே வாங்க, என் கூட இருந்து அதில் வர்ற வருமானத்தில் உங்களுக்கு நான் பாதி ஷேர் தர்றேன், இல்லைன்னா நம்ம குடும்பத்தை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி என் மையன் பெரியவன் கூப்பிட்றேன். சின்னவனுக்கு ஏதாவது ஒரு அடித்தளத்தை நம்ம அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா அவனுக்கும் இப்படியே விட்டுற முடியாது. ஒரு கல்யாணம் காட்சியை நம்ம பண்ணி வைக்கணும். ரெண்டாவது, அவனுக்கு வந்து இப்போ இனிமேல் போய் வேலைக்கு வேலை தேடி போனான்னு வைங்களேன், ஏற்கனவே போன வேலை பார்த்த இடத்துலையே அவனுக்கு வந்து வேலை இல்லை, இப்போ தான் வந்திருக்கான். இப்போ தீபாவளிக்கு வாங்கின போனஸை கூட இன்னும் வாங்கலை, சம்பளத்தை கூட இன்னும் வாங்கலை அவன். ஸோ அதை வாங்கிட்டு ஏதாவது ஒரு தனிப்பட்ட முறையில் அவனுக்குன்னு சொல்லி சொந்தமாக ஒரு மெடிக்கல் ஷாப், அவனுக்கு தெரிஞ்ச வேலை என்ன, மெடிக்கல் வேலை. ஆக ஒரு கடை அட்வான்ஸு கொடுத்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா முதலீடில் ஒரு திங்ஸ் எல்லாம் அவனுக்கு மெடிக்கல் உபகரணங்கள் இல்லை என்னென்ன மருந்து மாத்திரைகள் தேவையோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து ஒரு கடை மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ணி கொடுக்கலாமா அப்படிங்கிறது ஒரு ஐடியா. இல்லையா என் கூடயே ஒரு டூ வீலர் ஆட்டோ கன்சல்ட்டிங்காக நான் உட்காந்து அவன் என் கூட சேர்ந்து வண்டிகள் எடுக்க போக வர அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாமா, இல்லை என்ன பண்ணலாம், இல்லை செல்ஃபோன் கடை வச்சு கொடுக்கலாமா, ஏதாவது ஒன்று அவனுக்குன்னு சொல்லி ஒரு வாழ்வாதாரத்தை நான் வந்து அமைச்சு கொடுத்தாதான் அடுத்து வந்து அவன் ஒரு குடும்பமாக முடியும், அவனுக்கும் ஒரு கல்யாணம் காட்சியை பண்ணி வைக்க முடியும். ஒரு பெத்த தகப்பனா என் உசுறு போகிறதுக்குள்ளே நான் இந்த விஷயத்தை நான் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் என் வாழ்க்கை ஒரு கடைசி காலம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனது எண்ணம். இதுக்கு நான் என்ன பண்ணணும், இந்த மீடியாவுக்குள்ளே இருக்கக்கூடாது. பல தடவை நான் அந்த முடிவு எடுத்தேன். அதில் சில பேர் சொல்லுவாங்க, இந்த டிசம்பர் மாதம் வந்துட்டாலே போதும் இவருக்கு வந்து எப்போ பார்த்தாலும் இப்படி தான் சொல்லுவார், அப்புறம் வந்து பத்தாயிரம் பேர் சொன்னாங்க, என் தங்கச்சிகள் சொன்னாங்க, என் மாப்பிள்ளைங்க சொன்னாங்க, அதனால் நான் போகலை, இப்படிலாம் உருட்டுவார், இவருக்கு இதே தான் பொழப்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் நான் ஒன்று சொல்ல வ அதெல்லாம் கடந்துருச்சு. பழைய அந்த உருட்டுகளுக்கெல்லாம் இப்போ வேலை கிடையாது. இப்போ உண்மையிலேயே நான் இந்த மீடியா விட்டு போகிறதுக்கு உண்டான எல்லா வழியும் இறைவன் அப்படியே மாற்றி அமைச்சிக்கிட்டே வர்றான். என் மகன் உள்ளே போனது, அவனை நான் எடுத்துகிட்டு வந்தது இப்போ பெயிலில், அப்புறம் அவன் கையெழுத்து போட்டது, அவனுக்கு ரிலாக்ஸேஷன் வாங்கினது, இப்போ அவனுக்குன்னு சொல்லி ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு தகப்பனாக நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாமே இருக்குது எனக்கு. ஆக நான் அதில் தான் கான்சன்ட்ரேட்டு பண்ணணும். அதுக்கு நான் இந்த மீடியாவுக்குள்ளே இருந்தேன் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நடக்காது.
நாங்கள் பேசாமல் மொத்தத்தில் இப்போ சுமியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னால் கேட்டுக்கிறோம், இல்லை அது கேட்குதா கேட்கலையா அது ரெண்டாவது. இப்போ நான் நான் எடுத்த முடிவு எங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து இப்போ நான் யோசித்து எடுத்த முடிவு, சரி வேணாம் இந்த வலைதளத்தை விட்டு ஒதுங்கிடுவோம், யூடியூப்பும் வேணாம், ஃபேஸ்புக்கும் வேணாம், இன்ஸ்டாவும் வேணாம், எதுவுமே வேணாம், யாருடைய அல்ல தொல்லையும் வேணாம், நம்ம தனியாக இருப்போம். சம்பாதிக்கிறதா இருந்தால் அவங்கவுங்க சம்பாரிச்சுக்கிறட்டும். இப்போ அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ அவங்க சுதந்திரத்தில் தலையிடுறதுக்கோ நான் விருப்பப்படலை. இப்போ சூர்யாவை நான் போய் கண்டிக்க முடியாது, நீ மீடியாவுக்கு வராதுன்னு சொல்ல முடியாது, அது அவங்க விருப்பம். சுமியவும் அதே மாதிரி நான் சொன்னால் கேட்குற ஆள் கிடையாது சுமி. ஏன்னா சுமி இப்போ முழுக்க முழுக்க மீடியாவுக்கு அடிக்ட் ஆயிருச்சு. எப்போ பார்த்தாலும் மீடியாவுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கமாண்டை படிக்கிறது, ஏதாவது ஒரு வீடியோ போட்டால் அதில் வர்ற கமாண்டுக்கு ரிப்ளை கொடுக்குறது, எதிரிகளோட லைவில் போய் கமாண்டு பண்ணுறது, என்னைய கேவலப்படுத்துறது, இதையெல்லாம் தாண்டி வாட்ஸ்அப்பில் பல மெசேஜுகளையும் ஆடியோக்களையும் அதையாவது பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி பேசி பேசி அனுப்புறது, இதனால் எனக்கு ஏகப்பட்ட மன உளைச்சல் ஆகுது. இவங்க ரெண்டு பேர் விஷயத்துலையும் நான் வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்க விரும்பலை, அது அவங்களுடைய பர்சனல் அப்படி வச்சுக்கிருவோம். எனக்கு ஒரு தகப்பனாக ஒரு கடமை இருக்குது. அது என்ன, என் மகனுக்கு ஒரு நல்லபடியாக ஒரு கடை வச்சு கொடுக்கணும், இல்லைன்னா ஒரு தொழிலுக்கு வந்து அவனுக்கு வந்து ஒரு அஸ்திவாரத்தை போட்டு கொடுக்கணும், அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். இதில் நான் முழு மூச்சாக இறங்க போகிறேன். யாரும் கோச்சுக்கிறாதீங்க. அதுக்காக வந்து இன்றைக்கி சொல்லிவிட்டு நாளைக்கே வந்து நான் மீடியா விட்டு போவேன்னு மாத்திரம் நினைக்க வேணாம். இந்த மாதம் டயம் எடுத்துக்கோங்க, முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் டயம் இருக்குது, டிசம்பர் முப்பத்தொன்று இல்லையா டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும். ஏன்னா என் மகனுக்கு இப்போ ஓப்பனாகவே சொல்லிடுறேனே, ஒன்று என் மகனுக்கு ஒரு கடையை பிடிச்சி அட்வான்ஸ் கொடுத்து அவனுக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணி கடையில் உட்கார வச்சுட்டு நான் அதோட யூடியூப் விட்டு விலகலாம். அது வந்து ரொம்ப நாள் ஆகாது. டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளேயும் நடக்கலாம், டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள்ளேயும் நடக்கலாம். இல்லையா தைப்பொங்கல், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி மாதம் தை ப பதினாலாம் தேதி அவனுக்கு ஒரு கடை ஓப்பன் பண்ணி அவனை உட்கார வச்சு உட்கார வச்சிடலாங்கிறது ஒரு ஐடியா. ஒன்று அதுக்குள்ளே நான் இந்த மீடியா விட்டு நான் போயிடுவேன். இல்லையா ஒரு பத்து நாள் கெடு, இல்லையா டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் ஒரு கெடு. இதை மாத்திரம் நீங்கள் எனக்காக இந்த அண்ணனுடைய முடிவை என் தங்கச்சிங்க நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கிறணும். ஏன்னா இதை தவிர எனக்கு வேறு வழி தெரியலை. இந்த மீடியாவுக்குள்ளேயும் இருந்துக்கிட்டு நான் அவனுக்கு போய் தொழில் தொடங்கி கொடுக்குறதோ, இல்லை ஏதாவது ஒரு வே வேலை பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறதோ, இல்லை வந்து அவனுக்கு கல்யாண முயற்சி எடுக்கிறதோ நடக்காத காரியம். ஏன்னா என்னால் ரெண்டு பக்கமும் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்க முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நான் வந்து ஒரே தான் துணிஞ்சு நின்று அவனுக்காக அவனுக்கு தோளுக்கு தோளாக இருந்து நான் தோள் கொடுக்கலாங்கிறது என்னுடைய ஒரு இதாக இருக்குது, நினச்சிருக்கேன். இதில் யாராவது தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நானும் பல மாதிரி உட்காந்து யோசித்து பார்த்துட்டேன். இந்த மீடியாவினால் எனக்கு மன உளைச்சல் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால தான் இந்த நான் முடிவு எடுத்திருக்கேன். தயவுசெய்து என் மாப்பிள்ளைகளே உங்களுக்கும் சொல்கிறேன், ஏதோ இவ்வளோ நாளாக நான் இருந்தேன், உங்களுக்காக என்டர்டெயின்மெண்ட்டாக வீடியோக்கள் போட்டேன், ஏதோ எனக்கு தெரிஞ்ச காமெடியை பண்ணேன், பார்த்தீங்க, ரசிச்சிங்க. அதே மாதிரி இது இந்த ஷார்ட்ஸு ரீல்ஸுன்னு சொல்லி சூர்யா கூடயும் போட்டிருப்பேன், சுமி கூடயும் போட்டிருப்பேன். ரெண்டு பேருடைய ஃபேன்ஸு உங்களுக்கு அதை பிடிச்சிருக்க போய் பார்த்தீங்க, லைக் போட்டீங்க, கமெண்ட் பண்ணீங்க, ரசிச்சிங்க. Right, okay. இந்த நல்ல ஒரு இதோட ஏன்னா ஒருத்தன் ஒரு உச்சத்தில் இருக்கும்போதே விலகிடணும். இப்போ சச்சின் டெண்டுல்கர் எடுத்துக்கோங்க, நல்ல ஃபார்மில் இருந்தார். கிரிக்கெட்டில் அவர் படைக்காத சாதனையே கிடையாது. பத்தாயிரம் ரன்னுக்கு மேலே எடுத்த முதல் இந்திய கிரிக்கெட் வீரர் அப்படிங்கிற அவருக்கு பேர் இருக்குது. இன்னும் பல அரிய சாதனைகள்லாம் புரிஞ்சிருக்கிறார். அப்படி இருந்தவரே வந்து நல்ல பீக்கில் இருக்கும்போது விலகிட்டார். அதே மாதிரி தான் எம்எஸ் தோனி, அவரும் அதே மாதிரி தான் நல்ல பீக்கில் இருந்தார், விலகிட்டார். அதே மாதிரி தான் சமீபத்தில் நம்ம இவர் இளைய தளபதி, அவரை சொல்லலாம். அவரும் அப்படி தான் நல்ல ஒரு இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடி சம்பாதிக்கிற ஒரு படத்துக்கு வாங்குகிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஹை ரேஞ்சில் சூப்பர் ஸ்டாருக்கு நிகரான இடத்துல இருந்த ஒரு அவரே தன்னுடைய அந்த நிலைப்பாட்டிலேருந்து மாறி அடுத்த கட்டமாக மக்கள் சேவை ஆற்றுறதுக்காக அவர் அப்படியே மாறிட்டார். இப்படி இருக்கும்போது நானும் இதே மாதிரி ஒரு செலிப்ரிட்டி தான், நானும் ஒரு டெண்டுல்கர் தான், நானும் ஒரு தோனி தான், நானும் ஒரு விஜய் தான். நான் ஏன் வந்து இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு பரபரப்பான ஒரு புகழ் புகழோட உச்சியில் இருக்கும்போதே இந்த மீடியா விட்டு நான் விலகக்கூடாது? தாராளமாக விலகலாம். என்னுடைய சேவை வந்து இதோட வந்து என் குடும்பத்துக்கு போகட்டும். நான் மக்களுக்காக செஞ்சது போதும். மக்களுக்காக எவ்வளவோ செஞ்சிட்டேன், எவ்வளவோ காமெடிகள் பண்ணிட்டேன், எவ்வளவோ பாட்டு பாடிட்டேன், எவ்வளவோ நல்ல நல்ல வீடியோக்கள் போட்டுட்டேன். மக்கள் தொண்டுங்கிறதுல வந்து நிறைய நல்லது செஞ்சுருக்கேன், அன்னதானம் பண்ணியிருக்கேன், நிறைய ப பேருக்கு உதவி பண்ணியிருக்கேன். பிறந்த நாளைக்கெல்லாம் வந்து நிறைய பேர் எனக்கு உதவி பண்ணாங்க. அந்த பணத்தில் நான் நிறைய பேருக்கு உதவி பண்ணேன். எங்கள் அம்மாவோட நினைவு நாளுக்கு எவ்வளவோ பேர் உதவி பண்ணாங்க. அந்த பணத்தில் நான் நிறையா பேருக்கு உதவி பண்ணேன். <clears throat> Biryani செஞ்சு போட்டேன், இன்னும் நிறையா செஞ்சேன். என்கிட்ட இருக்கிற எல்லா திறமையும் ஒட்டுமொத்த திறமையும் உங்கள் முன்னால் நான் வெளிப்படுத்திட்டேன். இனிமேல் என்கிட்ட எதுவுமே இல்லைங்கிற அளவுக்கு என்கிட்ட எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்களுக்காகவே நான் வந்து இறக்கிட்டேன். இதுக்கு மேலே என்கிட்ட இறக்குறதுக்கு எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு நான் வந்து என்னை வந்து உங்களுக்கு சலிக்க சலிக்க நான் உங்களை வந்து ரசிக்க வச்சுட்டேன். மாமா அன்னைக்கு சின்ன சூப்பர் ஸ்டார்னா யாருன்னா சிக்கா அப்படிங்கிற ஒரு பேரை நான் கொண்டு வந்துட்டேன். ரஜினிக்கு அடுத்து உங்களை தான் நாங்கள் ரஜினியாக நினைக்கிறோம்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு உங்கள் மனசில் நின்றுட்டேன். என் தங்கச்சிங்க மனசில் நான் வந்து பதிஞ்சிட்டேன் ஆழமாக. இதுக்கு மேலே ஒரு மனுஷனுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள்? புகழோட உச்சியில் இருக்கும்போதே இந்த பூமியை விட்டு போகலைனாலும் இந்த யூடியூப்பை விட்டு நான் போகிறேன். கண்டிப்பான முறையில் என்னுடைய ரசிகர்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். I love you my ரசிகர்களே, என்னுடைய சகோதர சகோதரிகளே, எனது மாப்பிள்ளைகளே. இதை சொல்லும் போதே எனக்குள்ள உணர்ச்சி பெருக்கு ஓவராகி அப்படியே கண்ணிலேருந்து அப்படியே கண்ணீர் தாரதாரையாக வர்ற அளவுக்கு எனக்கு இருக்குது. இருந்தாலும் இதையெல்லாம் நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, வேணாம் நம்ம அழுதோம்னா என்னையை பார்த்து லட்சக்கணக்கான சகோதரிகள் அழுதுருவீங்கிற ஒரே காரணத்துக்காக நான் அழுகையை நிப்பாட்டுறேன். என் தாய் வீட்டுக்கு நான் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் அம்மாவே என் கூட இருந்து இதெல்லாம் எனக்கு வேதவாக்காக சொன்ன மாதிரி என் காதில் ஒழிச்சுக்கிட்டே இருக்குது. போதும்டா மகனே, நீ பட்ட கஷ்டம்லாம் போதும், பேசாமல் நீ வந்து நிம்மதியாக வாழு, பேசாமல் நீ இங்கே கூட ஒரு அடுப்பு எதையாவது வாங்கிட்டு வந்து வச்சு ரெண்டு பேருமே வேணாம், ரெண்டு பொம்பளைகளையுமே விட்டுரு, ரெண்டு பேருமே உனக்கு வந்து துரோகிகள், நம்பிக்கை இல்லாதவங்க. நீ நன் நம்பிக்கையோடு இருக்க, நீ எல்லாம் செய்கிற, ஆனால் உன்னுடைய ஒவ்வொரு உழைப்பையும் இவளுக வேஸ்ட்டு பண்ணுறாளுக, உன் பேரை கெடுக்கிறாளுக. இவளுக மத்தியில் இவ பாயாசம் செஞ்சு கொடுத்தவங்கிறதுக்காகவும், இவ முந்திரி பருப்பு தூக்கி போட்டு கொடுத்தவ, நிறையா போட்டு தூக்கலாக போட்டு கொடுத்தவங்கிறதுக்காக இவளுக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். எனக்காக கூடவே இருபது வருஷமாக நான் மருமகளாக வந்த அவளுக்காகவும் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ரெண்டு பேருமே ஒரே குட்டையில் ஊறினா மட்டங்கன்றுச்சு எங்கள் அம்மா. முடிஞ்சு போச்சு இனிமே. ஏன்னா வந்து நான் இவ்வளோ நேரம் உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ணினேன். அதில் எங்கள் அம்மா வந்ததுனால தான் நான் இவ்வளோ விஷயத்தையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். உனக்கு மீடியா வேணாம் மகனே அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் முடிச்சிருச்சு எங்கள் அம்மா. நானும் எங்கள் அம்மா முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன். தயவு செய்து என் மாப்பிள்ளைகளும் எனது லட்சக்கணக்கான சகோதரிகளும் கோவிச்சுக்கிறாதீங்க, சரியா? இது நான் ஆழமாக யோசித்து தீவிரமாக எடுத்த முடிவு. அதுக்காக வந்து வீம்புக்குனே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்துக்கிட்டு நல்ல முடிவு, நீ தயவு செய்து வெளியே போன்னு போட்டால் நான் போக மாட்டேன். உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை விடுறேன் நான். என் தங்கச்சிகளாக பார்த்து உண்மையாக கண்ணீர் சிந்தி, அண்ணே நாங்கள் உங்களுக்கு போய் வா போய் மரமே அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு இது பண்ணி புருஷனோட போய் வரவா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குது கிழக்கு செம்மையில். அதை மாதிரி அவங்களா சொல்லி அண்ணே நீங்கள் போயிட்டு வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி அவங்களா கண்ணீர் மல்க உண்மையாக ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு என்னை போக சொன்னால் மட்டும்தான் போவேன். இதை விட்டு விட்டு ஹை ஜாலி ஜாலின்னு சொல்லி எவனாவது குதிச்சுக்கிட்டு, எவனாவது வீடியோ போட்டுக்கிட்டு, எவனாவது உட்காந்துக்கிட்டு இந்த செட்டப் கிழவிக்குன்னு சொல்கிறேன். நான் போகிறேன்னா நானாக போவேன். தேவையில்லாமல் இவன் போக மாட்டேன் ப்ரோ கர்றன்னு இழுத்தேன்னு வைவேன், அப்புறம் நான் உன்னை டர்ருன்னு இழுப்பேன். பேசாமல் இருந்துரு, அவ்வளோதான் சொல்லுவேன். நான் பாட்டுக்கு போகிறேன். வெயிட் பண்ணுங்கள் மக்களே, என்னுடைய சகோதரிகளே, மாப்பிள்ளைகளே. ஒன்று டிசம்பர் பதினஞ்சு, இல்லையா டிசம்பர் முப்பத்தி ஒன்று, இல்லையா ஜனவரி ஒன்று, இல்லையா ஜனவரி பதினாலு, இதுக்குள்ளே இந்த நாலு டேட்டுக்குள்ளே ஒரு நாள் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியே வரும். அது வரைக்கும் நீங்கள் காத்துருங்க. யாரும் கலங்க வேணாம், யாரும் அசர வேணாம், யாரும் வந்து மனசு உடைய வேணாம். நான் இருக்கேன். மீடியாவில் இல்லாமல் வெளியிலேருந்து எல்லாரு கூடயும் அவங்கவுங்க அந்த சூர்யா லைவ் போட்டால் அப்பப்போ வந்து தலையை காட்டுவேன், இல்லாட்டினா சுமி லைவ் போட்டால் அப்பப்போ வந்து தலையை காட்டுவேன். மற்றபடி வந்து என்னை முழு நேர ஒரு யூடியூபராக இனிமேல் யாரும் பார்க்க வேணாம். அதை நீங்கள் மறந்துடுங்க அடியோட. இவ்வளவு தான் நான் சொல்ல வந்த விஷயம். யாரும் அதிர்ச்சி அடைய வேணாம், சரியா? நன்றி.